அனைவருக்கும் வணக்கம். இது cloudnewstamil. இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து தவெகவின் கட்சி தலைவர் விஜய் அவர்களோட நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து திமுகவுல இணைஞ்சதாக ஒரு தகவல் டாப் ஹெட்லைன்ஸ்ல வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
அவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பி டி செல்வகுமார். அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து திமுகவில் இணைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து இணைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை வந்து அவர் சொல்லிக்கிறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுது இது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பி டி செல்வகுமார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனராக வந்து இருக்கிறாரு. விஜயோட வந்து நட்பாகவும் இருந்திருக்கிறார். ஒரு நண்பன் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு போறதுனால கட்சி வந்து பலவீனம் ஆயிருமா அப்படின்னா கட்டாயமா வந்து இது ஒரு நகைச்சுவையான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து தவெகவுல தொடர்ந்து இணைஞ்சிட்டு வராங்க. அரசியல் பெரிய தலைகள் வந்து தவெகவுல இணைஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்துல இது போன்ற ஒரு நபர்கள் வந்து வெளியே போய் மற்ற கட்சியில சேர்றாங்க அப்படிங்கிறது வந்து தவெகவுக்கு ஒரு பலவீனம் ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்குறி கண்டிப்பா இருக்கு. அது அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவுதான்.
விஜயனுடைய வந்து மேலாளராக பணி புரிந்தவர் வந்து பி டி செல்வகுமார் அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஆண்டு காலமாக வந்து அவர்கிட்ட உரையிருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வந்து அவருடைய புலி அப்படிங்கிற ஒரு படத்தையும் வந்து தயாரிச்சுக்கிறாரு. ஒன்பதுல குரு அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து வினய் அப்படிங்கிறவர் வந்து ஹீரோ வச்சு ஒரு படம் வந்து டைரக்ஷனும் பண்ணிக்கிறாரு.
ஏன்னா இவர் வந்து ஒரு அரசியல் பின்புலம் கொண்டவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் ஏராளமான நபர்கள் வந்து இன்னும் திமுக இணைவாங்க அப்படின்னு இவர் சொல்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இந்த இடத்துல வந்து பார்க்க முடியாத. ஒரு பெரிய தலையா இருந்து அவர் கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் அந்த கட்சியில இணைஞ்சார் அப்படின்னா அது கண்டிப்பா இந்த கட்சியிலிருந்து நிறைய பேர் அந்த கட்சிக்கு போய் இணையறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் அது அது வந்து அந்த கட்சியினுடைய பலவீனமாக அமையலாம். திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் வந்து அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு போனார் அப்படின்னா முன்னாள் எம்பிக்கள் சில பேர்த்தையும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய பிரதானமாக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த பக்கம் கூட்டிட்டு போனார்னா இது வந்து தவெகவுக்கு பலமாக சேர்ந்தது அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம்.
தலைவி அம்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கிட்ட இருந்து நபர்களை எல்லாம் வந்து லியாக் அலிகான், இப்ராஹிம் ராவுத்தர் அவர் தான் வந்து விஜயகாந்த் வளர்த்தவர் நண்பர்களா இருந்தாங்க. அவங்க அவர்கிட்ட இருந்து பிரிச்சாங்க. பிரிச்சதுனால அந்த கட்சி பலவீனம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அதெல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து இப்ப அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய பி டி செல்வகுமாரை வந்து விஜய் கிட்ட இருந்து நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கட்சியை வந்து பலவீனப்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இது பண்ணியிருக்காங்கன்னு நம்ம நினைக்க தோணுது. எப்படி இருந்தாலும் வந்து ஒரு நண்பர் சொல்றது போல ஒரு அரசியல்வாதியாக ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாகவோ இருந்து அதிலிருந்து பிரிந்து வந்து இவருடைய இணைந்தார் அப்படின்னா அவருடைய ஆதரவாளர்கள் அவருக்கு போய் சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி எந்த ஒரு பின்புலமுமே இல்லாமல் ஒரு திரைத்துறையில் ஒரு பிஆர்ஓவாக பணியாற்றியவர், ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் விஜயுடைய பாதுகாப்பில் அவருக்கு மேலாளராக இருக்கக்கூடியவர், அவர் வந்து போய் இணைவதனால ஒரு பெரும் மாற்றத்தை வந்து இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு.
இந்த விஷயத்தை ஏன் பூதாகரமா இவங்க ஊதி பெருசாக்குறாங்க? மற்ற கட்சிகள்ல இருந்து தவெகவுக்கு இத்தனை பேர் வந்துட்டாங்கிற அந்த தின செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கனால அதை பொறுத்து கொள்ள மாட்டாம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் கூட இருந்தவர் வந்து ஒரு நெருக்கத்துல இருந்தவர் இப்படி வந்துட்டார் அப்படிங்கிற விஷயத்த பூதாகரமா ஊதுறாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது.
இவருடைய பின்புலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கன்னியாகுமரியில வந்து கிருஷ்ணராஜபுரம் அப்படிங்கிற ஊர்ல தான் வந்து இவர் பிறந்திருக்காரு. அங்கிருந்து வந்து இவர்கிட்ட பிஆர்ஓ, தமிழ் சினிமாவோட வந்து ஒரு பிஆர்ஓ வந்து வளர்ந்துருக்காரு. ஒரு தொண்ணூத்தி நாலு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து இன்றைய தற்போது வரைக்கும் வந்து பிஆர்ஓ தான் இருக்காரு. அவருடைய பர்சனல் மேலாளர் அப்படிங்கிறது ஒரு இதா இருக்கு. விஜயனுடைய பலம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்தே போய் கொண்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இதா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இவர் ஒரு சின்ன சின்ன ஒரு ஈசல்கள், சின்ன ஒரு எறும்புகள் கடுகு போல போய் செல்வது எல்லாம் நம்ம ஒரு பெரிய கருத்து கொள்ள எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு
ஏன்னா இப்படி ஒரு நபர் இருந்ததே இப்பதான் வந்து தெரிய வருது. சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பிரபலமாக இல்லாத ஒரு நபர் வந்து திமுகல போய் இணைஞ்சது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது போன்ற சின்ன சின்ன தொண்டர்கள் நிறைய போய் இணையத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுல எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன மன கசப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் போய் இணையறதெல்லாம் இங்க வந்து ஒரு பெரிய விஷயமாகவே கிடையாது. ஏன் அப்படின்னா லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு பெரும் ஆதரவை தரும் நிலையில இன்னும் சில பெருந்தலைகள் வந்து பிப்ரவரி மாசத்துக்குள்ள தேர்தலுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்க போகும்போது இது ஒரு பெரிய விஷயமாக இருக்காதுங்கிறத நம்ம பாக்குறோம்.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் இணைஞ்சதுக்கு பின்னாடி அவருடைய தலைமையில வந்து விஜயமங்கலத்துல வரக்கூடிய பதினாறு தேதி வந்து தேதி கேட்டிருக்காங்க பொதுக்கூட்டத்துக்காக, விஜயனுடைய பிரச்சார பொதுக்கூட்டத்துக்காக.
பொதுக்கூட்டத்துக்கு
அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா செங்கோட்டையனுடைய கொங்கு மண்டலத்துல நடக்குது அப்படிங்கிற போது மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் போயிட்டு இருக்கு. அதுவும் அவங்க சொல்லிக்கூடிய இதுல விண்ணப்பத்தை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்து வரக்கூடிய அளவுக்கு வந்து லெட்டர் கொடுத்துருக்கு வந்து ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இது எந்த வகையில வந்து கூட்டம், ஏன்னா விஜயனுடைய ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கடங்காமல் கூட்டம் தான் வந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ண போறாங்க, இல்ல தேதி வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதா வந்து சொல்லியிருக்கோம், பதினெட்டாம் தேதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு போயிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு வந்து இது சாத்தியப்படும், சாத்தியப்பட படுத்துவார்கள் அப்படிங்கறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
பதினாறு ஏக்கர் கொண்ட தனியார் நிலத்துலதான் இந்த பொதுக்கூட்டமானது நடைபெறதுக்கான மனுவை இவங்க மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடமும் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த இடத்த கூட்டம் வந்து அதிகமான எந்த மாதிரியான விதிமுறைகளை பின்பற்றி கட்டுப்படுத்தணுங்கிற மாதிரியான இவங்களோட இதை கட்டமைப்பு அனைத்துமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, எண்பத்தி நாலு கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம பதினாறாம் தேதிக்குள்ள நடத்த முடியுமா? அந்த கண்டிஷன்ஸ் அத்தனையும் ஃபாலோ பண்றதுக்கு கொஞ்சம் காலங்கள் காலம் நீட்டிப்பு அப்படிங்கிறத வந்து அவங்க கோரிக்கையா வந்து வச்சு பதினெட்டாம் தேதி வந்து நடத்தலாம்ங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். பாண்டிச்சேரியில பாத்தீங்க அப்படின்னா மிக பிரம்மாண்டமாக நடத்துனாங்க. நம்ம மக்களுடைய எண்ணிக்கை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை மட்டுமே அந்த இடத்துக்கு அலோவ் பண்ணி மிக சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பாண்டிச்சேரி காவல்துறைக்கு வந்து ரொம்ப நன்றி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க பாதுகாப்பு வந்து செக்யூரா கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்திலையும், அதே போல பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் சிஎம்க்கும் வந்து ஒரு பெரும் நன்றியை வந்து விஜய் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இன்னும் இவர் வந்து இன்னும் கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டு அதிக நேரம் வந்து பேசினார் அப்படின்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு, இவர் இன்னும் நம்ம பிரச்சனைகள் அதிகமாக பேசி அதுக்கான ஒரு தீர்வை வருங்காலத்துல வந்து எட்டி ஈட்டி கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மக்கள் இன்னும் அதிகமா எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா லாஸ்ட் வந்து அவர் இருபது நிமிஷம் பேசியிருந்தாரு. மக்களுடைய எதிர்பார்ப்புங்கிறது வந்து விஜய் அவர்கள் தரப்பிட்டு இருந்து அதிகமா வரும் அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
ஒரு ஐயாயிரம் பேர் வந்து பங்கேற்கக்கூடிய நிகழ்வாகத்தான் வந்து நம்ம பாண்டிச்சேரியில் நடந்தக்கூடிய ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தது. ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கட்டு நிறைய காவல்துறையினரால் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. கியூஆர் கோடுகள்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி அதை பார்த்து அனுப்பிச்சாங்க. இதுல வந்து சில ஊடகங்கள் வந்து பொய்யான சில தகவல்கள்லாம் பரப்புனாங்க. அதாவது நிறைய தொண்டர்கள் வரல, அதனால கியூஆர் கோடு இல்லாத நபர்கள் எல்லாம் வந்து உள்ள அனுமதிக்கணும்னு சொல்லி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் சொன்னதை வந்து ஒரு பொய்யான தகவல்கள் பரவிட்டு இருந்தாங்க. ஆனால் அது உண்மை, அது எது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா காவல்துறை வந்து மிக கட்டுப்பாடோடு வரக்கூடிய தொண்டர்களை மிக தெளிவாக வந்து உள்ள அனுப்பி தரமான ஒரு பாதுகாப்பை பாண்டிச்சேரி காவல்துறை வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பாராட்டியே ஆகணும்.
ஈரோட்ல வரக்கூடிய பதினெட்டாம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வானது செங்கோட்டையன் அவர்களுடைய தலைமையில விஜய் அவர்களை மிக பிரம்மாண்டமாக வரவேற்கத்தக்க ஒரு பொதுக்கூட்டமாக அது அமையும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் சொல்லியிருக்காரு. ஈரோட்ல வந்து அப்படியேப்பட்ட ஒரு பொதுக்கூட்டமானது நடந்துச்சு அப்படின்னா கொங்கு மண்டலத்தின் ஈரோடு பகுதி ஃபுல்லாவே தவெக வந்து அனைத்து தொகுதிகளையும் வெற்றி பெறும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து கொண்டு போறாரு அப்படிங்கிற நம்ம கவனிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு சேலஞ்சிங்கா தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல வந்து நாங்க தான் வெற்றி பெறுவோம், அடுத்த முதல்வராக விஜய் அவர்கள் கண்டிப்பா வருவாருங்கிறது வந்து அவர் எல்லா பிரஸ் மீட்லயும் அடிச்சு சொல்லிட்டு வர்றதை பார்க்க போகும்போது கண்டிப்பா இந்த கொங்கு பெல்ட்டையே வந்து அவரு தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருவார் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல இன்னும் சில பெருந்தலைகள் இந்த தாவேக்காவில வந்து இணைஞ்சதன் பிறகு அதுக்கு அதுக்கான வெளிப்பாடு இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து அவரு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காரு.
செங்கோட்டையனுடைய கட்டுப்பாடுகள் வந்து அவருடைய முடிவுகள், அரசியல் வியூகம் அப்படிங்கிறது வந்து மிக தெளிவான ஒரு வியூகமாக தான் இருக்கு. ஏன்னா அவர் ஒரு விஷயத்த வந்து ஆழ்ந்து யோசிக்காம, ஏன்னா பழம்பெரும் அரசியல்வாதின்னு அவர் பார்க்கப்படுது இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எப்படி எந்த இடத்துல எதை எதை செய்தால் அது சரியாக இருக்கும் என்று மிக சரியாக கணித்துத்தான் அந்த ஒரு இதை சொல்வார். பிரஸ் மீட்டர் கூட தன்னுடைய மகிழ்ச்சி, அதாவது எடப்பாடியார் வந்து தங்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார் என்று பத்திரிகையாளர் கேட்டதுக்கு மகிழ்ச்சி என்று ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டு போன ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி தான். ஏன்னா ஒரு வார்த்தையிலேயே அனைத்தையும் சொல்லிவிடுவார். வரக்கூடிய பதினாறு பதினெட்டு தேதியில வந்து நடக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பொதுக்கூட்டத்துல வந்து விஜயோடைய பிரச்சாரம் எதை நோக்கி போகிறது, செங்கோட்டையனுடைய அன்றைக்கான ஸ்பீச்சுகள் என்னென்ன நடக்க போகிறது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து அப்டே அப்பப்போ அப்டேட் வந்து நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கு. நீங்க நம்ம சேனல் ஸ்டேட் இருங்க. மீண்டும் இன்னொரு கண்டனோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.